ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ குருபவனபுராதீசாய ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ மேல்பத்தூர் நாராயண பட்டதிரே கிருதிஷு ஸ்ரீமன்னாராயணீயே ஷடசீதிதமம் தசகம். ஸ்ரீரங்கராமானுஜமகாதேசிகாய நமஹ. சால்வாதிவத வர்ணனம், பாரதயுத்த வர்ணனம் ச. எண்பத்தாறாவது தசகம், பாரதப்போர். நாராயண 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 பாகி மாம், நாராயணீயத்தின் நாயகனே ரக்ஷ மாம், நாராயணீயத்தின் நாயகனே ரக்ஷ மாம். ஃபஸ்ட் ஸ்லோகா. சால்வோ பைஷ்மி விவாகே யதுபலவிஜிதச்சந்திரசூடாத் விமானம் விந்தன் சௌபம் ச மாயி த்வயி வசதி குரும்ஸ்த்வத்புரிமப்யபாங்க்ஷீத் பிரத்யும்னஸ்தம் நிருந்தன்னிகிலயது படைர்ன்யக்ரஹீதுக்ரவீர்யம் தஸ்யாமாத்யம் த்யுமந்தம் வ்யஜனி ச சமரசப்தவிம்சத்ய ஹாந்தம். முன்பு ருக்மிணி திருமணத்தின் போது யாதவர்களால் வெற்றி கொள்ளப்பட்ட சிசுபாலனின் நண்பன் சால்வன் தவம் செய்து பரமசிவனிடமிருந்து சௌபம் என்கிற திவ்யமான விமானத்தை பெற்றிருந்தான். ராஜசூய வேள்வியை நடத்தி தருவதற்காக தாங்கள் குரு தேசத்தில் வசித்து வருகையில் மாயையில் வல்லவனான அந்த சால்வன் தங்களது நகரமாகிய துவாரகையை தாக்கினான். தங்கள் மகனான பிரத்யும்னன் யாதவ படை அனைத்துடனும் திறன்மிக்க சால்வனை அடக்கி அவனது மந்திரியான தியுமான் என்பவனை கொன்றான். இந்த போர் இருபத்தி ஏழு நாட்கள் நடந்தது.
செகண்ட் ஸ்லோகா. தாவத்வம் ராமசாலி த்வரிதமுபகத கண்டிதம் பிராயசைன்யம் சௌபேசம் தம் நருந்தாச்ச சகில கதயா சார்கமப்ரம்சயத்தே மாயாதாதம் வ்யஹிம்சீதவிதவ புரதஸ்தத் த்வயா பீக்ஷணார்த்தம் நாஜ்யாயீத் யாகுரேகே ததிதமவமதம் வியாச ஏவ ன்யஷேதீத். இதற்குள் தாங்கள் பலராமனுடன் விரைவாக வந்து சேர்ந்து அநேகமாக முறியடிக்கப்பட்ட சேனையுடன் இருந்த சௌபம் எனப்பட்ட விமானத்தின் தலைவனான சால்வனை தடுத்தீர்கள். அவனும் தங்களது சார்ங்கம் என்ற வில்லை தனது கதையால் உங்கள் திருக்கரங்களிலிருந்து நழுவி விழச் செய்தான். மாயையை வென்றவனான தங்களது முன்னிலையிலே மாயையால் தோற்றுவிக்கப்பட்ட தங்களது பிதாவின் திருவுருவத்தை பொய்யுருவை கொன்றான். அந்த மாயையை பொய் என்று அரை நிமிடம் நேரம் தாங்களும் கூட உணரவில்லை என்றல்லவா சிலர் கூறுகிறார்கள். தாங்களே மயங்கினீர்கள் என்று பிறர் கூறும் அந்த அவச்சொல்லை வியாசர்தான் இல்லை என ஆக்கினார். குவ சோகமோகௌ ஸ்நேகோ வா பயம் வா ஏஞ்ய சம்பவாகா குவ சாகண்டி தவிஜ்ஞான ஞானைஸ்வர்யஸ்தவ கண்டிதகா. ஸ்ரீமத் பாகவதம். அறியாமையினால் உண்டாகும் துயரமோ மயக்கமோ நட்போ பயமோ எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள குறைவற்ற அறிவு செல்வம் ஆகியவற்றின் கொள்கலனான பகவானுக்கு ஏது? சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.